என் பெயர் எம் சயஸ்ரீ நித்திகா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவான் நாற்றார் தளரெனின் மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இன்பம். பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேரார். துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவுமழை. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
சத்தமாக சொல்லு.
சொல்லுக சொல்லில் பயனுடையார் சொல்லற்க சொல்லில் பயனினார் சொல். தீயவை தீயவைத்தல் தீயவை தீயினும் அஞ்சப்படும். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பையா விளக்கே விளக்கு. எண்ணென்ப ஏஎன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனைத்து ஊறும் அறிவு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்ற எல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடைய அன்பும் உரியர் பிறர்க்கு.
ம்.
யாகா வாயினும் நாகாக் காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாயின் நாவினால் சுட்ட வடு. ஒழுக்கம் இழுப்பத்தாலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். சொல்லாயா தெரியும்.